அலைஹிஸ்ஸலாம்.
என்னத்தா அடுத்து இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு வந்து ஃபுல்லாக கீரைப்பா. அப்தலியிலேருந்து நமக்கு கீரை வந்திருக்கு, முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரையில் தோட்டம் போகிறோம்.
ஆ ஆ
தோட்டத்துக்கு உண்டான ஜாமான்லாம் எடுத்து வச்சாச்சு. வெங்காயம், பட்டை மிளகா, கடுகு.
கடுகு.
சரியா?
ஓகே.
எண்ணெயை லைட்டாக ஊற்றுறோம். ஜாஸ்தி வேணாம் எண்ணெய்.
ஆ ஆ.
கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடானோன்னா
ஓகே. ம் ம் கடுகா?
கடுகு போடுறோம். கடுகு பொடிதான்.
ஆமாம்.
கடுகு பொடினா அடுத்தது பட்டை மிளகா போடுறோம். அதில்
அது சரி. அடுத்து?
நெக்ஸ்ட்டு வெட்டி வச்சிருக்க ஒரு வெங்காயம் போடுறோம்.
அடுத்து வெங்காயம்.
வெங்காயம் போட்டதுக்கப்புறம் அவ்வளோதான். உப்பு எடுத்தா.
தேவையான அளவு உப்பு.
தேவையான அளவு உப்பு.
ம்.
நெக்ஸ்ட் இதுக்கெல்லாம் வெங்காயம் வந்து ரொம்ப போட்டுலாம் வதக்கிட்டு இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ.
சும்மா ஒரு அரை இது வதங்கணும்னா நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க கீரையை இதில் போட்டுற வேண்டியதான்.
ம். கீரையை போட்டுறணும்.
எண்ணெயில் கீரை நல்லா வதங்கட்டும்.
ம்.
சுற்றி கீரை வடிச்சு விடணும். கீரை வந்து நல்லா கால்சியம், இரும்பு சத்து.
ம் ம்.
இது வந்து குவைத்தில் ஜெமியாலாம் நல்லா விலை விற்குது. இது ஒரு நம்ம ஃப்ரெண்டு கொண்டு வந்து கொடுத்தாப்புல.
இங்கே தோட்டத்தில்
அப்தலிலேருந்து மரத்துலேருந்து பறிச்சு வந்து கொடுத்தாப்புல.
ஃப்ரெஷ் கீரை.
ஃப்ரெஷ்ஷு கீரை. இது ஒரு 5 நிமிடங்கள் வதங்க வேண்டும். வதங்கட்டும்.
கீரை முடிஞ்சுச்சா?
கிளைமேக்ஸ் வந்துருச்சுப்பா. தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு.
ஆ.
இந்த இடத்துல என்ன பண்ணணும்?
அடுத்து?
சில பேர் இப்படியே சாப்பிட்லாம்.
ஆ.
சில பேருக்கு பிடிக்கும். நம்மளுக்கு தேங்காய் இருக்குது இங்கே. இந்த மாதிரி துருவனம் தேங்காய் இருக்குது.
ஆ. ஆ.
இதில் வந்து துருவன தேங்காய் போட்டு
அது சரி.
செஞ்சால் அப்படியே ஊரில் செய்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சு. ஒரு லைட்டாக தான் பரட்டணும்.
அவ்வளோதான்.
ரொம்பலாம் மட்டும் இதையும் தேங்காய் வதங்க விட்டுறக்கூடாது.
ஆ ஆ.
தேங்காவோட சாப்பிட்டோம்னா கீரை நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஆனால் கீரை நல்லா மென்று சாப்பிடணும் தம்பி.
ஆ.
மென்று சாப்பிட்டா தான் செரிமானத்துக்கு நல்லாயிருக்கும்.
ஆ ஆ.
சரியா?
ஓகே தான்.
அரை குறையாக சாப்பிடக்கூடாது, அப்புறம் வயிற்று கோளாறு வந்துடும்.
ஓகே.